நாளுக்கு நாள் கோல்டு ரேட் அதிகமாக இருக்குது. எப்படி நகை எடுக்கலாம்? கோல்டு ரேட் அதிகமாக இருந்தாலும் மொத்த அமௌண்ட்டு கட்டி வேஸ்டேஜே இல்லாமல் நகை எடுக்கிறதுக்கான சிறந்த டிப்ஸு தான் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக
அதிகமாயிட்டே இருக்க போகுது. அந்த அதிகமானாலும் எப்படி லாபமாக நகை எடுக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து ஃபுல்லாக வந்து எப்படி நகை சீட்டு கட்டுறேன் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
Welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கோல்டு ரேட் வந்து நாளுக்கு நாள் ரொம்பவே அதிகமாயிட்டே இருக்கு. எப்படி வந்து நகையை அதிக லாபமா நம்ம வந்துட்டு கொஞ்சம் கிராம்ஸ் கூடயும் எடுக்கலாம் வேஸ்டேஜ் இல்லாம அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா டீட்டெயிலாக சொல்ல போறேன். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க நகை சீட்டு கட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாம எடுக்கணும் அப்படின்னு தெரியும். பட் நகை சீட்டு வந்து ஃபுல்லா நீங்க மாசம் மாசம் கட்டாமலே வந்துட்டு வேஸ்டேஜும் இல்லாம எடுக்கிறதுக்கு இந்த வீடியோல உங்களுக்கு சூப்பரான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன் இந்த பாயிண்ட்ஸ்லாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஊடால வந்து கோல்டு ரேட் குறைஞ்சிருந்துச்சு. ஸோ அந்த கோல்டு ரேட் குறைஞ்சதை வச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கோல்டு ரேட் குறைஞ்சதுக்கு எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இன்னும் குறையுமான்னு கேட்டிருந்தீங்க. அது சொல்லி ஒரு அந்த வீடியோ போட்டு ஒரு 1 வீக் கூட ஆகலாம். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு நம்ம நினைச்சதை விட அதிகமாக போய் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு கிராம் கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 8,740 ரூபா, 45 ரூபா போயிடுச்சு. ஸோ நான் சொல்லும்போது 8,520லேருந்து 8,225 ரூபா லீஸ்ட்டு வந்து வந்துச்சு. பார்த்தீங்கன்னா 8,225 அந்த மாதிரி ரேட்டுக்கு தான் வந்துச்சு. அதுலேருந்து கூடினதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கூடிடுறது அதிகமாக வந்து கூடிருச்சு. ஸோ அதில் நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஜூன் மாதம் வரையும் குறையும் குறையும்னு சொல்லிட்டு ரொம்பவே சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருந்தேன். ஏன்னா அப்படி தான் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக நான் வந்து சாதாரண ஒரு ஆள் தான். அதாவது பொருளாதார நிபுணராக இருக்கிறவங்களே சொல்லியிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறையும், ஓரளவு நல்லாவே குறையும் அப்படிங்கிறத அவங்களே அவ்வளோ தூரம் அழுத்தமாக சொல்லும்போது அவங்க சொன்ன மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் கண்டினியூஸாக கோல்டு ரேட் குறைஞ்சனால தான் எனக்குமே அந்த நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு நம்பிக்கைனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மிஸ்டேக்ஸ் இருக்குது, அது எனக்கு நல்லாவே தெரியுது, சாரி. பட் எனக்கு என்னன்னா கோல்டு ரேட் குறையும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து வீடியோ மூலமாக சொன்னோம்னா நீங்களும் ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு அமௌண்ட்டு வச்சுருக்கீங்களோ இல்லை ரெடி பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, குறைஞ்சிருக்க விஷயம் தெரியும் போது கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ சொல்லியிருந்தேன். மற்றபடி அதுலேயும் நான் சொல்லியிருந்தேன் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். கோல்டு ரேட்டை வந்து கண்டிப்பாக குறையும் கூடுங்கிறத நம்மளால் எப்பயுமே கணிக்க முடியாது அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். பட் என் சைட்ல இருந்து நான் ரொம்பவே நம்பினேன் இன்னும் குறையும்னு. பார்த்தா அது 7,740 ரூபா கிட்ட போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் கோல்டு சீட் கட்டுறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் கட்டலை, எல்லாத்தையும் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் கோல்டு குறையும் போது நான் டிஜி கோல்டு வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சம் அமௌண்ட்டு போட்டு வச்சுட்டேன். 8,225 இருந்துச்சு பார்த்தீங்களா. அப்போயே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு கிராமுக்கு அப்படியே வந்து பேமெண்ட் பண்ணி வச்சுட்டேன். என் ஹஸ்பண்டோடதுல அவர்கிட்ட சொல்லி ஒரு 5,000 பேமெண்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த இது மட்டும்தான் நான் அன்னைக்கு பண்ண ஒரு பெரிய விஷயம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு சேவிங்ஸும் பண்ணலை. நான் ட்ரை பண்ணி கூட சீட்டு கட்டியிருக்கலாம்.
அது வந்து ஏறுது அப்படிங்கிறத நான் யோசிக்கிறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கடகடன்னு ஏறிடுச்சு. ஏறுதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும்னு நினச்சேன். பட் அது ரொம்ப சடனாக ஏறிடுச்சு. இப்போ நான் வந்து சீட்டும் கட்டல, அமௌண்ட்டும் ரெடி பண்ணல. மேபி குறைஞ்சிச்சுன்னா பார்க்கலாம், கூடுச்சுன்னா நம்ம அதை வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக விட்டுட்டேன். இதுதான். பட் கோல்டு ரேட் அதிகமாக இருந்தாலும் நம்ம எப்படி வந்து நகைகளை அதிக லாபமாக எடுக்கிறது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டே வீடியோ எடுத்து வச்சிருந்ததை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ரேட் அதிகமாயிருச்சு, எப்படி வந்து நகை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸில் இருப்பாங்க. ஸோ பெஸ்ட் ஐடியாவாக எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்க வந்து ஃப்ரிட்ஜு வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேமெண்ட் வச்சுருந்தாங்க. ஸோ வந்து அந்த 1 லேக் வந்துட்டு பேமெண்ட் அமௌண்ட்டு ஃப்ரிட்ஜுக்காக வச்சுருந்ததை என்ன பண்ணாங்கன்னா, கோல்டு ரேட் குறைஞ்ச உடனேயே சடனாக போயிட்டு கோல்டு எடுத்துட்டாங்க. சேம் டைம் ஃப்ரிட்ஜும் வாங்கினாங்க. எப்படி வாங்கினாங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷனையும் யூஸ் பண்ணி வாங்கிட்டாங்க. ஸோ இது நல்லதா இல்லையா அப்படிங்கிறதுக்கு உள்ள போகும்போது எனக்கு இது பெஸ்ட்டாக தான் தெரிஞ்சு. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக் வச்சிருந்த அமௌண்ட்டை ரெடி கேஷ் கொடுத்து அவங்க வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 லேக்ல கோல்டு ரேட் வந்து குறையுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க இஎம்ஐ சூஸ் பண்ணுறதுனால இந்த கோல்டும் வாங்க முடிஞ்சுச்சு, மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் பே பண்ணி ஃப்ரிட்ஜும் வாங்கிக்க முடிஞ்சுச்சு. ஸோ அவங்களால அதை அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் இதை யோசிச்சு அவங்க பண்ண ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த பெரிய பொருள் ஏதாச்சும் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை இஎம்ஐ ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிட்டு அந்த ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் நகையாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அசட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா இஎம்ஐன்னு போகும்போது மந்த்லி மந்த்லி கம்பல்சரி நம்ம எப்படியாச்சும் கட்டிடுவோம். அந்த 10 மாதமோ 12 மாதமோ போகிறதே தெரியாது. ஆனால் கட்டுறது கஷ்டமாக இருந்தாலும் கடகடன்னு போயிடும். அந்த 12 மாதத்துக்கு இஎம்ஐயில் போயிடுச்சு அப்படின்னா அந்த நம்ம ரெடி கேஷ் ரெடி பண்ணி வச்சிருந்த அமௌண்ட்டில் கோல்டு வாங்கியிருக்கிறதும் நம்ம கையில் இருக்கும். ஸோ அந்த மெத்தட் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இதை கேட்கும் போது எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. இஎம்ஐ கட்டுறதுங்கிறது 10-12 மாதத்துல முடிஞ்சிரும். ஸோ இந்த மெத்தட் நான் எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு நம்ம ரெடி கேஷ் ரெடி பண்ணி வச்சு வாங்குறதுங்கிறது நல்லது தான். பட் அந்த டைமிங்கில் கோல்டு ரேட் குறையும் போது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பெரிய அமௌண்ட்டுன்ற பட்சத்தில் அதை யூஸ் பண்ணிட்டு ஒரு கோல்டு காயினை ஜுவல்லரியாக வாங்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு சம் மில்லிகிராம்ஸ் கூட கிடைக்கும். ஸோ கோல்டு ரேட் குறையும் போது எல்லாருமே யோசிக்கிறது என்ன பண்ணுவோம், பெரிய அமௌண்ட் இருந்துச்சுன்னா தங்கம் வாங்கிடலாம் அப்படி தான் யோசிப்போம். ஸோ இது வந்து எங்கள் ஃப்ரெண்டு வந்து பண்ணதுனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சடனாக கோல்டு ரேட் குறையும் போது அவங்க ஃப்ரிட்ஜு வாங்க வச்சிருந்த அமௌண்ட்டை எடுத்து கோல்டை வாங்கிட்டு அதே டைம் அவங்களுக்கு ஃப்ரிட்ஜும் தேவைப்பட்டதுனால இஎம்ஐ ஆப்ஷனை யூஸ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜும் வாங்கிட்டாங்க. ஸோ ஒரு 10 மந்த்தில் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ வந்து க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜ் அவங்களுக்கானதாக ஆயிடுச்சு, கோல்டும் வாங்கிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெடி கேஷ் வச்சு நீங்கள் ஏதாச்சும் பெரிய பொருள் அந்த மாதிரி வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணியும் கோல்டு வாங்கிட்டு அந்த வாங்கணும்னு நினைக்கிற பொருளுக்கு இஎம்ஐ உங்களால் பே பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் கண்டினியூவாக பே பண்ணி அந்த பொருளையும் நீங்கள் வாங்கிக்க முடியும். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய கோல்டு சீட்டை பெஸ்ட்டு ஐடியாவாக யூஸ் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட இருந்த பேங்கிள், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பேங்கிள் வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து அடகு வச்சு சீட்டை க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். கோல்டு குறையும் போது. ஸோ கோல்டு குறையும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் அதை விட ரொம்ப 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 அதிகமாக ஏறிடுச்சு. கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 8770 ரூபா தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ இதனால நான் வந்துட்டு கண்டிப்பாக இப்போதைக்கு சீட்டு பே பண்ணல, நகையை அடகு வைக்கவும் இல்லை. ஸோ நகையை அடகு வச்சு தான் பார்த்தீங்கன்னா நான் நகை சீட்டுக்கான அமௌண்ட்டை பே பண்ணலாம்னு சொல்லிட்டு சீட்டே நான் கட்டாமல் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பீமாவில் நான் போட்டிருக்க சீட்டு. இது நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இங்கே மட்டும்தான் இந்த மாதிரி இருக்குது. மற்ற எந்த நகை கடைகள்லையும் இப்படி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. கோல்டு சீட்டை வந்துட்டு சஃபில் பண்ணி கட்டிக்கிறது, அதாவது இந்த மாதம் கட்டலைனாலும் சரி, இன்னும் 2 மாதம் கட்டலைனாலும் மொத்தமாக சேர்த்து வச்சு கட்டுறது, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பீமால பண்ணிக்கலாம். பட் மற்ற கடைகளில் பண்ண முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் அதுக்கு வந்து பெஸ்ட்டாக யோசித்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, என்னோட வளையல் வந்து பார்த்திங்கன்னா 2 சவரனுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை அடகு வச்சுட்டு அது போக எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட செயின் வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் அடகு வச்சு கோல்டு ரேட் குறைஞ்சா மட்டும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கோல்டு ரேட் அதிகமாக இருந்தாலும் எப்படி வந்து நகை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்ககிட்ட செயின் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை அடகு வச்சுட்டு அந்த அடகு வச்ச பொருளை வந்து கிடைக்கிற அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணி வச்சிருங்க. ஸோ அப்படி நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கும்போது கண்டிப்பாக என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிராம் 8770 வித்துட்டு இருக்கு ஏப்ரலில். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு 2 லட்சத்துக்கு வந்து பொருளை அடகு வச்சு அமௌண்ட் ரெடி பண்ணியிருக்கீங்கன்னா அந்த 2 லட்சத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா டெபாசிட் பண்ணி வச்சிடணும். ஸோ டெபாசிட் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 2 லட்சத்தை வந்து ஆஃப்டர் 11 மந்த்து கழிச்சு உங்களுக்கு வேஸ்டேஜே இல்லாமல் எடுத்துக்கலாம். ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு 8770க்கே எடுத்துக்கலாம். ஸோ ஆஃப்டர் 11 மந்த்து கழிச்சு கண்டிப்பாக கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 தாண்டி போயிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிட்டு இதுக்கு பதிலாக நீங்கள் நகை சீட்டு போடணும்னு நினச்சிட்டு இருப்பீங்கல்ல, அந்த நகை சீட்டுக்கான அமௌண்ட்டை இதில் நீங்கள் பே பண்ணிடலாம். அதாவது நகையை அடகு வச்சதுக்கு மாதம் மாதம் நீங்கள் கட்டிடலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் நகை சீட்டு கட்டணும்னு நினச்சதை நீங்கள் இந்த இதில் கட்டிட்டு நகையும் திருப்பிக்கலாம். ப்ளஸ் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக முன்னாடியே பே பண்ணி வச்சதுனால வேஸ்டேஜும் இல்லாமல் எடுக்க முடியும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டும் அதிகமாக இருக்காது, கோல்டு கிராம்ஸும் கொஞ்சம் கூட கிடைக்கும். ஸோ இந்த மெத்தட் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ உங்களால் எவ்வளோ வந்துட்டு சீட் அமௌண்ட்டு பே பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட், இப்போ 10,000 ரூபாய் எடுத்துக்கிட்டால் 1,10,000 ரூபாய் நம்ம மாதம் மாதம் பே பண்ணி 11 மாதம் 1,10,000 ரூபாய் கட்டியிருப்போம். அப்போ நீங்கள் வந்துட்டு அந்த 1,10,000 ரூபாய் மொத்த அமௌண்ட்டாக கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, உங்ககிட்ட ஏதாவது பொருள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அடகு வச்சு 1,10,000 ரூபாயை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெபாசிட் பண்ணி வச்சுருங்க. ஆஃப்டர் 11 மந்த்ஸ் கழிச்சு அந்த இதுக்கு என்ன பொருள் கிடைக்குமோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அதனால என்ன ஒரு பெனிஃபிட்னா கிராம்ஸ் வந்து கொஞ்சம் கூட கிடைக்கும், அவ்வளோதான் வித்தியாசம்.
அதை தான் நான் இதில் டீட்டெயில்டாக எனக்கு வச்சு சொல்லியிருக்கேன். ஸோ 2 பவுன் வந்துட்டு 16 கிராம் வருது. அது வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8.75% கனரா பேங்க்கில். ஒரு கிராமுக்கு 5100லேருந்து 5500 வரையும் கொடுக்குறாங்க. ஸோ 16 கிராமுக்கு 5100 மரக போட்டோம்னா 81,600 ரூபா கொடுக்குறாங்க. நம்ம 82,000 ரொம்ப ரவுண்டப் பண்ணி வச்சாலும் கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்டை கம்ப்ளீட் பண்ணி கட்டிக்கலாம். அதாவது 50,000 ரூபாய் சீட்டை, அது போக கொஞ்சம் அமௌண்ட் பேலன்ஸ் இருக்கிறத இன்னொரு சீட்டுக்கும் கம்ப்ளீட் பண்ணி சீட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 6 மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 5500 ரூபா ஒரு கிராமுக்கு வந்து கொடுக்குறாங்க கனரா பேங்க்கில். இது 1 இயருக்கு கொடுக்குறாங்க. ஸோ 1 இயருக்குன்றப்போ 5100, இது வந்து 6 மந்த்துக்கு 5500. இப்படி கொடுக்கும்போது 88,000 ரூபா கிடைக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா 90,000 இந்த 12,000 ரூபா போட்டு மொத்தமாக 1 லட்ச ரூபா ரெடி பண்ணி 2 சீட்டை நம்ம க்ளோஸ் பண்ண முடியும். ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு யோசித்தேன் பேங்கில் வச்சு பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் என்கிட்ட ஒரு அமௌண்ட் இருந்ததுனால 50,000 இருந்துச்சு, 2 சீட்டு இதுக்காக கட்டாமல் இருந்தது. நிறைய சீட் நம்ம கட்டாமல் வச்சுருந்தேன், அந்த அமௌண்ட்லாம் சேர்த்து வச்சுருந்தேன். அதனால் ஒரு சீட்டை கட்டிக்கலாம், கோல்டு ரேட் குறையிறப்ப இன்னொரு டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 8195 இருக்கும்போது ஒரு சீட்டை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ 8195 இருக்கும்போது நான் க்ளோஸ் பண்ணனால ஆஃப்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதை க்ளோஸ் பண்ணி ஒரு 3 டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா 8300 ஆயிடுச்சு. ஸோ அதை நினைக்கும் போது ஓகே நம்ம பரவாயில்ல பே பண்ணது நல்லதுதான் அப்படின்னு எனக்கு தோணினாலும் இன்னும் வந்து அந்த பேங்க்லெல்லாம் அடகு வச்சு ரெடி பண்ணி இன்னும் 2 சீட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு ரொம்பவே வந்து இருந்துச்சு, ஃபீலாக இருந்துச்சு. அப்புறம் நடக்கிற விஷயம் என்னன்னு நடக்கும், நம்ம இதை ஃபீல் பண்ணிட்டே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ நீங்களும் நகை சீட்டு கட்டுறதா இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நகை சீட்டு கூட நீங்கள் கட்ட வேண்டாம், நான் சொல்கிற மெத்தட் பிரகாரம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணும்போது இந்த கோல்டு ரேட்டுன்ற ஒரு விஷயத்தில் நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன் சொல்கிறேன்னா கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா இருக்க இருக்க கூட தான் போகுது. அதுக்கு நம்ம நகை சீட்டு கட்டி தான் எடுக்க போகிறோன்றதும் நம்மளோட லைஃப்பில் நடக்கிற ஒரு விஷயந்தான். அதுக்கு பதிலாக நான் என்ன சொல்கிறேன்னா வீட்டில் இருக்க நகைகளை கொண்டு போய் நீங்கள் எவ்வளோக்கு சீட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டாக ரெடி பண்ணுறதுக்கு நகையை அடகு வச்சுட்டு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே அதை எடுத்துகிட்டு வந்து டெபாசிட் பண்ணிடுங்க. டெபாசிட் பண்ணிவிட்டு நீங்கள் மாதம் மாதம் சீட்டு கட்டணும்னு நினைக்கிற அமௌண்ட்டை அதில் கட்டிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த்தே இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 8195 இருக்கும்போதே 1 லட்ச ரூபாய் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னா அதை ஃபுல்லாக கட்டிட்டேன் அப்படின்ற பட்சத்தில் எனக்கு ஒரு 12 கிராம் கிட்ட கிடைக்கும். அதுவே நான் 10 மாதம் கழித்து வெயிட் பண்ணி நான் பண்ணும்போது 9500 தான் போட்டிருக்கேன். ஆனால் கண்டிப்பாக 100% சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு கிராம் 8770 விற்கும்போது இன்னும் இருக்கிற மாதங்களை கடந்து போகும்போது அது வந்து 10,000ஐயும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது 1 லட்ச ரூபாயை நான் அந்த ஒரு 10 மாதம் 11 மாதம் கழிச்சு இது பண்ணும்போது எனக்கு கிடைக்கிற வெயிட்டு 10 கிராம் கிட்ட தான் கிடைக்கும்.
ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இதை கம்பேர் பண்ணும்போது 2 கிராம் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. ஸோ இந்த ஒரு வித்தியாசத்தினால தான் நான் சொல்கிறேன், தயவுசெய்து யாராச்சும் நகை சீட்டு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். உண்மையிலே கிராம்ஸ் கொஞ்சம் கூடவும் கிடைக்கும். இது வந்து கஷ்டமாக இருக்கிறதுக்கு ஒரே ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நகைன்ற ஒரு அசால்ட்டுத்தனம் இருக்கிறவங்களுக்கு தான் இது கஷ்டம். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து அடுத்தவங்ககிட்ட அமௌண்ட்டு கட்ட போகிறோமோ, ஏலச்சீட்டோ குலுக்குச்சீட்டோ நகை சீட்டோ இல்லை வட்டி கொடுக்க போகிறோம் அடுத்தவங்க கிட்ட வாங்கியிருக்கோம் அப்படின்ற பட்சத்துலனா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நமக்கு சாப்பிட்றதுக்கு இருக்கோ இல்லையோ அவங்களுக்கான காசை கொடுக்கணும், அந்த சீட்டை கண்டினியூவாக கட்டணும், இல்லைன்னா நம்மளை வந்து சீட்லேருந்து எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தினாலே நம்ம கரெக்டாக இருப்போம். பட் நம்மளோட பொருள் நம்மளோட காசு அப்படின்னு வரும்போது நம்ம அந்த பயமே நமக்கு இருக்காது. ரொம்ப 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 அசால்ட்டு தானே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும், இதுலேருந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு சின்ன உண்டியல் சேவிங்ஸ்லேயே நம்மளால் கான்ஃபிடென்ட்டாக நமக்காக சேவிங்ஸ் பண்ணுற விஷயத்த நம்ம ஸ்டெப் எடுத்து பண்ணும்போது செய்ய மாட்டோம்.
அதேதான் நம்ம நகையை அடகு வைக்கிறதுக்கு ஸ்டெப் எடுத்தாலும் நம்ம வந்து அதை திருப்ப மாட்டோம். ஸோ அந்த ஒரு விஷயத்தினால தான் நான் என்ன சொல்றேன்னா, நிறைய பேர் உங்களால் முடிஞ்சா மட்டும் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்க. பட் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறது மூலமாக நமக்கு சம் மில்லிகிராம்ஸ் வந்து கூடயே கிடைக்கும். ஸோ அதை வந்து நான் ரிப்பீட்டடாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சீரியஸாக வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்க வீட்டில் சும்மா வச்சுட்டு இருக்க நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டு நம்ம திரும்ப என்ன பண்றோம்னா, நம்ம போட்ட நகை சீட்டை வந்து ஸ்டாப் பண்ண போறோம். நகை சீட்டை வந்து கண்டினியூ பண்றதா இருந்தா மாசம் மாசம் நீங்க சீட்டை அமௌண்ட் கட்டி நகை எடுக்கிறதுக்கு வழி பண்ணணும். பட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே நகை அடகு வச்சிருக்கோம், அடகு வச்சு மொத்தமா டெபாசிட் பண்ணி நகை எடுக்க போறோம் 11 மந்த் கழிச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த நகை சீட்டு வந்து இந்த இதுல வந்துட்டு அடகு வச்ச அமௌண்ட்டுக்கு வந்துட்டு கரெக்டா வந்து கட்டிட்டே வரும்போது நகையும் திருப்பின மாதிரி இருக்கும். நீங்க நகை சீட்டு வந்து பாத்தீங்கன்னா போடாம வேஸ்டேஜ் இல்லாம டெபாசிட் பண்ணி நகையை வந்து எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டெப்பை வந்து உண்மையிலேயே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா 8195 இருக்கும்போது ஒரு சீட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 பிரகாரம் க்ளோஸ் பண்ணும்போது எனக்கு 6 கிராம் கிடச்சிச்சு. ஸோ 55,000 அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, சாரி ஆமாம் 55,000 கட்டணும். மாதம் மாதம் வந்துட்டு 5,000 ரூபாய் பிரகாரம் 11 மாதம் 55,000 கட்டணும். நான் வந்து சீட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு சீட்டு 6 சீட்டில் வந்து ஒரு சீட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன் 8195 இருக்கும்போது. இன்னைக்கு கோல்டு ரேட்டு 8,755 ரூபாய் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீக்ஸில் 9,000 வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வருமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் 9,000 வந்துடும் எனக்கு வந்து கால் பண்ணி பீமால வந்து சொன்னாங்க, சீட்டு வந்து ரேட் கூட போகுது, நீங்கள் வந்து ஒரு கிராமுக்கு வந்து 9,000 ரூபாய் தொட போகுது, நீங்கள் உங்களோட சீட் அமௌண்ட்டை பே பண்ணுறதுன்னா ஒரு 2-3 சீட்டாக கூட சேர்த்து இப்போ பே பண்ணிடுங்க, 8,755 இருக்கும்போதே பே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஸோ அதை வச்சு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி கோல்டு ரேட் வந்துட்டு நிறைய ஏறும்போது, அதிகமாக ஏறும்போது நம்ம வந்து யூஸ் பண்ணுற ஸ்டெப்பு இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம கிட்ட நகை இருக்கிற பட்சத்தில் அதை அடகு வச்சுட்டு மொத்தமாக கொண்டு போய் டெபாசிட் பண்ணிட்டு 11 மந்த் கழிச்சு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஸ்டெப்பாக இருக்கும். ஏன்னா மாதம் மாதம் கோல்டு ரேட்டுங்கிறது கொஞ்சம் ஏறுறது கிடையாது. மாதம் மாதம் வந்துட்டு 100 200 அப்படி ஏறிக்கிட்டு இருக்கு.
ஸோ இந்த 100 200ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் கிராமுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சவரனுக்கு 1000 2000 அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாச கணக்கில் ஏறிட்டு இருக்கு. ஸோ வந்து நம்மளால உண்மையிலேயே சொல்ற சீரியஸாக கோல்ட் ரேட் அதிகமாகும் போது நகையை எடுக்கிறதுக்கான வழிகளே இல்லைன்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா 1 லட்சத்துக்கு 2 சவரன் எடுத்துட்டு இருந்தோம். இப்போ 1 லட்சத்துக்கு 1.5 பவுன் எடுக்கிறதுங்கிறதே கஷ்டமா வந்துடும் போல. இன்னும் கூடிய சீக்கிரத்துல 1 லட்சத்துக்கு 1 பவுன் எடுக்கிறதுங்கிறதே கஷ்டமாயிரும். ஸோ எவ்வளோ தூரம் நம்மளால அந்த விஷயத்தை யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்க. எவ்வளோ தூரம் பெனிஃபிட்டா யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ பெனிஃபிட்டா நீங்க வந்துட்டு நகை சீட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்க பெரிய அமௌண்ட்டா ரெடி பண்ணி டெபாசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்துட்டு நீங்க வந்து மாசம் மாசம் சீட்டு கட்டுறதை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி கட்டிக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நகை சீட்டு போடுறவங்களா இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிரிச்சு போடுங்க, ஒரே சீட்டா போடாதீங்க. இப்போ 1 லட்ச ரூபாய் சீட்டு இருக்கு அப்படின்னா நீங்க வந்துட்டு 5000 ரூபாய் சீட்டா போட்டு 2 சீட்டா பிரிச்சு கட்டுங்க. 50,000 50,000 அந்த மாதிரி பிரிச்சு கட்டுங்க. மாசம் மாசம் 5000 ரூபாய் கட்டுறது, இன்னொரு சீட்டை மாசம் மாசம் 5000 ரூபாய் கட்டுறது, அந்த மாதிரி நீங்க பிரிச்சு கட்டுங்க. ஏன்னா நம்ம கையில கிடைக்கிற அமௌண்ட்டை ஒருவேளை நம்ம கையில வந்துட்டு ஒரு 5000 ரூபாய் தான் மாசத்துல கிடைக்குது அப்படின்னா ஒரு சீட்டையாச்சும் கட்ட முடியும். மேபி நம்ம கையில வந்துட்டு 10,000 ரூபாய் கிடைக்குதுன்னா 2 சீட்டு கட்டலாம். 2 சீட்டுமே கட்ட முடியாத ஒரு சீட்டை 10,000 ரூபாய் சீட்டு போட்டுட்டு 5000 ரூபாய் கிடைக்கும் போது ஒரு சீட்டு கட்ட முடியாமலே போயிடும் 10,000 ரூபாய் மொத்தமா போடும்போது. அந்த பட்சத்துல தனித்தனியா பிரிச்சு போடுங்க அப்படிங்கறத சொல்றேன். அது மூலமாவும் உண்மையிலேயே சீரியஸா கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு சீட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன். 8,195 இருக்கும்போதே ஒரு சீட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். இன்னும் என்கிட்ட 5 சீட்டு இருக்கு. ஸோ கோல்ட் ரேட்டை பார்த்து நான் அதையுமே க்ளோஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து பெனிஃபிட்டா கொஞ்சம் நகை சீட்டு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி நகை சீட்டு அப்படின்னா நீங்க கண்டிப்பா வெயிட்ல போங்க, அமௌண்ட்ல போகாதீங்க. அமௌண்ட்ல நிறைய பேர் வந்து கேக்குறீங்க, அமௌண்ட்ல போறதும் பெனிஃபிட் இருக்கு, அதாவது போனஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. போனஸை விட வேஸ்டேஜ் தாங்க நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட். போனஸ்ல எல்லாம் அந்த அளவுக்கு பெனிஃபிட் கிடையாது. போனஸ் உங்களுக்கு 10,000 ரூபாய் போட்டா 10,000 ரூபாய் போனஸ் கொடுப்பாங்க. அதே வந்து நீங்க ஒரு 20,000 ரூபாய் நகை சீட்டு போட்டீங்கன்னா 20,000 ரூபாய் போனஸ் கொடுப்பாங்க. பட் நம்ம எடுக்க போற நகைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் 18%, 16% போடும்போது 1 லட்ச ரூபாய்க்கு 16,000 ரூபாய் நமக்கு செலவாகும். ஸோ அது போக நான் வந்து ஒரு 16% இருக்கும்போது 18%னாங்கன்னா 18,000 ரூபாய் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆகும். அது போக ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து எக்கச்சக்கமா வந்துடும். ஸோ அதனால வந்துட்டு நீங்க இந்த போனஸ் வந்து ஒரு பார்வையாக தான் நமக்கு லாபமா தெரியும். பட் உள்ள இறங்கி கால்குலேஷன்ஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வெயிட்ல போட்டு அதை வந்து பெனிஃபிட் அடையிறது தான் நல்ல லாபம். ஸோ நகை சீட்டை பொறுத்தவரை வெயிட்ல போடுங்க, வேஸ்டேஜ் வந்து செக் பண்ணி போடுங்க. வேஸ்டேஜ் எங்க நல்ல லாபமா கிடைக்குது அப்படிங்கிறத பாருங்க. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரியே டெபாசிட் பண்றதுக்கு எவ்வளவு தூரம் முடியுமோ அதை பிளான் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து நகை வந்து கோல்ட் ரேட் ஏறி இருக்கு அப்படிங்கறத மைண்ட்ல இருந்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போதைக்கு வந்து கோல்ட் ரேட் எவ்வளவு ஏறி இருக்கு, 8,750 ரூபாய் இருக்கு அப்படின்னா இப்ப கூட நீங்க உங்களோட நகைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஒரு 5 சவரன் 10 சவரன் இருந்துச்சுன்னா அதை அடகு வச்சுட்டு முடிஞ்ச அளவு எவ்வளவு அமௌண்ட் உங்களால டெபாசிட் பண்ண முடியுமோ டெபாசிட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சுட்டு அந்த 8,750 ரூபாய்க்கு தான் நீங்க நகை எடுக்க போறீங்க, வேஸ்டேஜே இல்லாம. ஆனா நீங்க மாசம் மாசம் கட்டிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாசம் 8,700 8770 கட்டுவீங்க. அடுத்த மாதம் 9000 ரூபாய் கட்டுவீங்க. அதுக்கு அடுத்த மாதம் 10,000 ரூபாய் கட்டுவீங்க. ஸோ இப்படி தான் கோல்டு ரேட் ஏறிட்டே இருக்க போகுது. அதுக்கு நம்ம முன்னாடியே சேர்த்து மொத்தமாக கட்டிக்கிறது பெனிஃபிட். இது வந்து உண்மையிலே கோல்டு ரேட் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க, கோல்ட் ஷீட் போட இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்ம வந்து பழைய மாதிரியே கொஞ்சம் ஓரளவு அதிகமாக கிராம்ஸ் சேர்த்து எடுக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்துட்டு கோல்டு ரேட்டு இன்னும் அதிகமாக தான் போகுது. அதில் வந்து ஒரு இது கூட குறையவே கிடையாது. ஏன்னா நான் நம்பி ஏமாந்த மாதிரி தான் இப்போ ஒரு செயல் நடந்துச்சு. ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு கண்டிப்பாக குறையும்னு சொல்லிட்டு அதே ஒரு டாப்பிக்காக தான் பேசிட்டு இருந்தாங்க பொருளாதார நிபுணர்கள். அவங்களுமே வந்து குறையும் தான் சொன்னாங்க. கான்ஃபிடென்ட்டாக குறையாதுங்க, அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லவே கிடையாது. எல்லாருமே குறையும் குறையும்னு சொன்னதை கேட்டு நானும் நம்பி அதுக்கேற்ற மாதிரி அவங்க சொன்ன மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா 3 டேஸ் கண்டினியூவாக குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட கட கடகடன்னு அப்படியே ரொம்ப பீக்குக்கு போயிடுச்சு. ஸோ இதனால எதை நம்புறதுனே தெரியல. கோல்டை பொறுத்தவரை ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அதனால கோல்டு குறையும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்றதை விட்டுட்டு கோல்டு என்ன ரேட்ல போயிட்டு இருக்கோ அந்த ரேட்ல எவ்வளவு தூரம் அமௌண்ட்டை பே பண்ணி அதிகமாக வைக்க முடியுமோ அதை பண்ணுங்க. பண்ணும்போது தான் கண்டிப்பாக கொஞ்சம் மில்லிகிராம் கூட கிடைக்கும். இந்த மில்லிகிராம் கூட கிடைக்குது, கிராம்ஸ் கொஞ்சம் கூட கிடைக்குதுன்னு நான் சொல்றேன்னா கண்டிப்பா அது கிடைக்குது. அதுல வந்துட்டு நீங்க சம் மில்லிகிராம் 100 மில்லிகிராம் எடுத்தா கூட ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் நமக்கு லாபமாக தான் கிடைக்குது. ஸோ அதனால தான் நான் அந்த 2000 ரூபாய் 3000 ரூபாய் எதுக்கு லாஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறேன். ஸோ அந்த விஷயத்தை பொறுத்தவரையும் நம்ம சீக்கிரமா அமௌண்ட்டை மொத்தமாக பே பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறது பெஸ்ட்டான ஒரு விஷயம். இப்போ என்னை பொறுத்தவரையும் நீங்க நகைச்சீட்டுன்னு சூஸ் பண்ணீங்கன்னா மொத்த அமௌண்ட்டாக கட்டி டெபாசிட் பண்ணி வைக்கிறது தான் நல்லதுன்னு நான் யோசிக்கிறேன். மாசம் மாசம் நகைச்சீட்டு கட்டுறதை காட்டிலும் டெபாசிட் பண்ணி வைக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா மாசம் மாசம் கோல்டு ரேட்டு ரொம்ப பீக்ல போக போகுது. அதனால நான் இந்த மெத்தட் சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். வேற என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.